ஒரு அரைப்படி வந்து புழுங்கல் அரிசி இருந்தால் போதுங்க. சூப்பரான வந்து முறுக்கு வந்து நம்ம உடனே செஞ்சிடலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய அந்த முறுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதை மிஸ் பண்ணாமல், இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரைப்படி புழுங்கல் அரிசியை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது காரத்துக்கு வந்து மூணு காஞ்ச மிளகா வந்து இதில் வந்து நான் சேர்த்துருக்கேன். மூணு காஞ்ச மிளகா வந்துட்டு இந்த வாஷ் பண்ண அந்த அரிசிக்கு ஊற வைக்கிறதுலேயே வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து வந்து நைஸாக உங்களுக்கு வந்து இந்த மிளகா வந்து உங்களுக்கு அரைப்படும். அதனால் நான் வந்துட்டு அரிசி கூடவே வந்து இந்த காஞ்ச மிளகாவை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து நைஸாக பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாவு வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஓமம் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் அதை வந்து சொல்லலை. ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஓமம் போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைப்படி அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து பொட்டுக்கடலை வந்து இதை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து மாவாக வந்து இதில் சேர்த்துக்கலாம். நைஸாக அடித்து எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சலிக்க தேவையில்லை, நம்ம அப்படியே வந்து டேரெக்டாகவே வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா பவுடராக வந்துட்டு ஆக்கி இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தது அப்படின்னாக்கா திரும்ப வந்து ஒரு தடவை மிக்சியை ஓட்டு சே மிக்சியை ஒரு தடவை ஓட்டிக்கோங்க. அப்படி உங்களுக்கு கப்பி இருக்கும்னு சந்தேகம் வந்ததுனாக்கா சல்லடை வச்சுட்டு சலிச்சு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பவுடராகவே நல்லா நைஸாகவே அரைச்சிட்டேன். அதனால் டேரெக்டாகவே இதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு நீங்கள் சேர்த்துருக்க உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக போட்டு அரைங்க. உப்பு உங்களுக்கு பத்தலைனாக்கா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அதிகமாக நம்ம சேர்த்துட்டோம்னாக்கா இந்த மாவே வந்துட்டு உங்களுக்கு வீணாக போயிடும். அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாவுக்கு இந்த அளவுக்கு வந்து வெண்ணெயை வந்து உருக்கி இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். இந்த வெண்ணெய் வந்து இந்த வெண்ணெயோட அளவு வந்து கொஞ்சம் கூடுதலாகவோ குறைச்சலாவோ இருக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் இந்த அளவுக்காவது வந்து வந்து வெண்ணெய் வந்து உருக்கி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வெண்ணெய் இல்லைன்னாக்கா ஒரு கரண்டி ஒரு குழிக்கரண்டி வந்து சுட வச்ச எண்ணெயை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. வெண்ணெயை இது மாதிரி உருக்கி இதில் சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு மெல்ட் ஆனால் போதும் உங்களுக்கு. இதுக்கு தேவையான பெருங்காயத்தூள், உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா அதை வந்து கொஞ்சமாக ஊற வச்சு கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தூள் பெருங்காயம் தான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பசங்க வந்தாங்கன்னா, லீவுக்கு வந்தாங்கனாக்கா நான் டக்குன்னு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு முறுக்கு. நம்ம இதுக்கு வந்து மாவு வந்துட்டு உங்களுக்கு அரிசி வந்து களைய தேவையில்லை, காய வைக்க தேவையில்லை.
அதை போய் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதுக்கு தேவையில்லை. டக்குன்னு ஒரு வீட்டில் வந்து புழுங்கல் அரிசி, இதில் நம்ம யூஸ் பண்ணுறது புழுங்கல் அரிசி தான் நல்லா டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதனால அதுவும் ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கல் அரிசி இருந்ததுன்னா டக்குன்னு நம்ம வந்து இதை வந்து ரெடி பண்ணிட முடியும். நம்ம இது நான் அரைப்படி தான் சேர்த்துருக்கேன். அதனால புழிஞ்சிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து தாராளமாக இது வந்து ஒரு ஒரு சின்ன செம்படத்தால் ஒரு செம்படம் முறுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது வரும். அதனால் நமக்கு அந்த அளவுக்கு போதும். பசங்க வந்தாங்கனாக்கா வீட்டில் வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி டக்குன்னு நம்ம இதை வந்து கொடுத்துட முடியும். நீங்களும் வந்து இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து உங்களுக்கு இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதுனால கொஞ்சம் மாவு வந்து இலக்கமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிங்கனாக்கா பொட்டுக்கடலையை வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மிக்சியில் போட்டு அடித்து அந்த பவுடர் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்காதீங்க, பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து உங்களுக்கு கட்டியாக இருக்குது மாவு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கனாக்கா தண்ணி லைட்டாக வந்து தெளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் இலக்கமாக வந்து மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. புளியறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நான் இந்த முறுக்கு புளியறதுக்கு இந்த ஸ்டார் அச்சு தான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்டார் அச்சு இருந்ததுனாக்கா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த முறுக்குக்கு வந்து இந்த அச்சு யூஸ் பண்ணி செஞ்சால் தான் உங்களுக்கு வந்து அந்த முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இந்த அச்சே வந்து கூடுமான வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த ஷேப்பில் வந்து புளியறதுக்கு பாருங்கள். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டியில் பிழிஞ்சுக்கோங்க. நல்லா வந்து சின்ன சின்னதாக வந்து புழிஞ்சு விட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துருங்க. நல்லா இது மாதிரி ஈஸியாக இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சே நம்ம வந்து நிறைய வந்து டிஷ்ஷஸ்லாம் வந்து செய்யலாம். நம்ம நிறைய என்னோடய சேனலில் வந்து நான் வந்து போட்டிருக்கேன் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த மாதிரி நல்ல சூப்பரான வந்து ஸ்நாக்ஸ்லாம் செய்யக்கூடிய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோஸையும் போயிட்டு மறக்காமல் பாருங்கள். சூப்பராக அருமையான ஒரு முறுக்கு வந்து ரெசிபி வந்து செஞ்சாச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த முறுக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதை மிஸ் பண்ணாமல், இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த அந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து இந்த முறுக்கு வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த முறுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து எவ்வளோ முறுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இந்த ஒரு அரைப்படி அரிசி மாவில் ஒரு ஒரு வாளியில் ஒரு வாளி முறுக்கு எனக்கு கிடச்சிது.
நிறைய ஈஸி டேஸ்டியான ஈஸியான ரெசிபியாக இருக்கும், டேஸ்டியான ரெசிபியாக இருக்கும். நான் வந்து செஞ்சு பார்த்துட்டு அது வந்து சூப்பராக இருக்கிற ரெசிபிஸ் மட்டும்தான் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். வந்து வீடியோவுக்காக எந்த ஒரு ரெசிபீஸும் நான் வந்து நான் போடுறது கிடையாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறது, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, பேச்சுலர்ஸ் செய்யக்கூடியது, பிகினர்ஸ் செய்யக்கூடியது, எல்லாருமே ஈஸியாக சமையல் பண்ணுற மாதிரியான வீடியோவும் குக்கிங் சமையல் வந்து குறிப்புகளாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அந்த மாதிரியான வீடியோஸ் தான் நிறைய நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து இப்போ இந்த ரெசிபி எப்படி இருந்தது, முறுக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை வந்து தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.